வணக்கம் Makkal Sattam News. Salem Attur main road ராமலிங்கபுரத்தில் உள்ள ஏவிஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாட்டம். ஏவிஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் பொங்கல் விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு ஏவிஎஸ் மற்றும் சக்தி கைலாஷ் கல்வி குழுமத்தின் தலைவர் கைலாசம் தலைமை தாங்கினார். செயலாளர் ராஜவிநாயகம், தாளாளர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஏவிஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் கார்மெல் மெர்சிபிரியா, ஏவிஎஸ் கல்வியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் பிரபா மற்றும் துணை முதல்வர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மாணவர்களின் வண்ண வண்ண கோலாட்டத்துடன் விழா தொடங்கியது. மாணவிகள் பலவித வண்ணங்களில் கோலமிட்டு கல்லூரி வளாகத்தை அலங்கரித்து இருந்தனர். மாணவர்கள் அனைவரும் பம்பரம், கில்லி தாண்டல், கோழியாடுதல், உறியடித்தல், முறுக்கு கடித்தல், சாக்குப் போட்டி, சோடா பாட்டிலில் நீர் சேகரித்தல், மாணவிகள் அஞ்சாங்கல், பல்லாங்குழி போன்ற நாட்டுப்புற விளையாட்டுகளையும், கும்மியாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் போன்ற நடனங்களையும் ஆடி மகிழ்ந்தனர். ஈரோட்டில் இருந்து வர வழைக்கப்பட்டிருந்த தாரை தப்பட்டையுடன் கூடிய நடனம், பூ காவடி போன்ற நடனங்கள் கோலாகலமாக இருந்தது. விழாவின் மையமாக புது பானையில் புத்தரிசியிட்டு பால் பொங்க மாணவர்களின் பொங்கலோ பொங்கல் எனும் குலவை சத்தத்துடன் பொங்கல் வைக்கப்பட்டு பூஜை நடைபெற்றது. மாணவ, மாணவியர் அனைவருக்கும் பொங்கலும் கரும்பும் வழங்கப்பட்டன. பின்னர் உழவர் திருநாளை மேலும் சிறப்பாகும் வகையில் காளை மாடுகள் மற்றும் டிராக்டர் வண்டிகளின் அணிவகுப்பும் நடைபெற்றன. உழவு தொழிலுக்கு பயன்படுத்தப்படும் கருவிகள் மாணவர்களின் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டன. மாணவர்களின் பசியை போக்கும் வகையில் அதிரசம், ஒப்பிட்டு, தட்டுவடை செட், பொரி உருண்டை, குச்சி ஐஸ், கடலை மிட்டாய், பஞ்சு மிட்டாய், தேன் மிட்டாய், கமர்கட்டு, கரும்புச்சாறு, குழிபணியாரம் போன்ற கிராமப்புற தின்பண்ட கடைகளும், பிரியாணி, குஸ்கா, நூடுல்ஸ், காலிபிளவர், மஞ்சூரியன் போன்ற நவநாகரிக உணவுப் பொருட்களின் கடைகளும் வைக்கப்பட்டிருந்தன. அனைத்து துறை மாணவர்களின் நடன நிகழ்ச்சியும், டி ஜே எனும் இசை நிகழ்வும் நடைபெற்றது. தமிழ்நாட்டின் பாரம்பரிய உடைகளான வேஷ்டியில் மாணவர்களும், பட்டு சேலையில் மாணவிகளும் வந்திருந்து கண்ணை கவரும் வகையில் அமைந்திருந்தது. பாரம்பரிய விளையாட்டுகள், நடனங்கள், இசை நிகழ்ச்சிகள் என அமைத்து கல்லூரி வளாகமே விழாக்கோலம் பூண்டு அனைவர் மனதிலும் மகிழ்ச்சி எனும் புது வெள்ளத்தை அள்ளி தெளித்ததாக இவ்விழா அமைந்திருந்தது. விழாவிற்கான ஏற்பாடுகளை துணை முதல்வர்கள், பேராசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து மிகச் சிறப்பாக செய்திருந்தனர்.